குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஜனவரி 2ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு தொடங்கிய இரண்டாவது நாளே தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் தொடங்கிவிட்டதோ என்று கூறும் அளவுக்கு பிரதமர் மோடியின் வருகை அமைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட அதிமுக பாஜக கூட்டணி முறிவு பெற்ற பிறகு ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார் பிரதமர் மோடி. இன்று திருச்சிராப்பள்ளியிலே அவர் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகளிலே பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா, அதன் பிறகு திருச்சி விமான நிலையத்திலே புதிய முனையத்தின் திறப்பு விழா, இந்த விழாக்களிலே அவர் கலந்து கொண்டிருக்கிறார். அவரோடு தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார். மோடியின் இந்த திருச்சி வருகை இரண்டு விதமாக பார்க்கப்படுகிறது. ஒன்று அரசு நிர்வாக ரீதியான ஒரு விஷயம், இன்னொன்று அரசியல் ரீதியான விஷயம். அரசு நிர்வாக ரீதியான விஷயம் என்று பார்த்தால் சமீபத்திலே கடந்த டிசம்பர் மாதம் நடந்த வெள்ளச்சேதம் சென்னை மற்றும் சுற்றுப்புற மாவட்டங்கள், அதற்கப்புறம் திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் நடந்த கடுமையான வெள்ளப்பெருக்கு, வெள்ளச்சேதம். இதற்கு தமிழ்நாடு அரசு நிவாரண நிதி கேட்டு கிட்டத்தட்ட 2 வாரங்களாக இந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சென்னை வெள்ளத்துக்கு நிவாரணம் கேட்டு டிசம்பர் முதல் வாரத்திலிருந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தென் மாவட்ட வெள்ளத்துக்கான நிவாரண நிதி கேட்டு அதாவது டிசம்பர் 3வது வாரத்திலிருந்து கோரிக்கைகள் வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்று ஜனவரி 2ஆம் தேதி மோடியை மேடையில் வைத்துக்கொண்டே ஸ்டாலின் இன்றும் அந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். இது சென்னை மற்றும் சுற்றுப்புற மாவட்டங்கள் மற்றும் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது பிரதமருக்கும் நன்றாக தெரியும். மீண்டும் இங்கே நான் கோரிக்கை வைக்கிறேன், இவற்றை கடுமையான இயற்கை பேரிடராக அறிவித்து தேசிய பேரிடர் மேலாண்மை நிதியிலிருந்து நிவாரண நிதியை வழங்குங்கள் என்று இன்றைய நிகழ்ச்சியிலும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கோரிக்கை வைத்திருக்கிறார். அதற்கு பிறகு பேசிய பிரதமர் மோடி அவருடைய பேச்சிலே தமிழ்நாட்டுக்கு வரலாறு காணாத நிதி ஒதுக்கப்படுகிறது. ஒவ்வொரு ரயில்வே திட்டங்களில் எத்தனை கோடி, மற்ற சாலை நெடுஞ்சாலை திட்டங்களிலே எத்தனை கோடி, மற்ற உட்கட்டமைப்பு திட்டங்களிலே எத்தனை கோடி என்றெல்லாம் பட்டியலிட்டு 2014 அதை தான் ஆட்சிக்கு வருவதற்கு முந்தைய பத்தாண்டு காங்கிரஸ் கட்சி ஆட்சி காலத்தில் மாநிலங்களுக்கு எவ்வளவு நிதி வழங்கப்பட்டது, தன்னுடைய அதாவது 2014 முதல் இந்த 10 வருஷங்களில் இப்போ வரைக்குமான இந்த 10 வருஷங்களில் எவ்வளவு நிதி வழங்கப்பட்டிருக்கிறது, இதை கணக்கிட்டு பார்த்தால் தமிழ்நாட்டுக்கு கடந்த 10 ஆண்டுகளில், அதாவது மோடி ஆட்சியில் முந்தைய காங்கிரஸ் அரசாங்கத்தை விட 2.5 மடங்கு அதிகமாக நிதி வழங்கப்பட்டிருக்கிறது. வரலாறு காணாத நிதி வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் மீது நான் ரொம்ப அக்கறையும் நம்பிக்கையும் வைத்துள்ளேன். தமிழ்நாட்டு இளைஞர்கள் மீது எனக்கு பெரிய நம்பிக்கை உள்ளது. தமிழ்நாட்டுக்கு வந்தாலே ஒரு புதிய எனர்ஜி எனக்கு கிடைக்கிறது. உலகத்துக்கு எங்கு சென்றாலும் நான் தமிழ் மொழியை பற்றித்தான் சிறப்பாக பேசுகிறேன் என்றெல்லாம் பதில் சொல்லியிருக்கிறார் பிரதமர் மோடி. ஆனால் வெள்ள நிவாரணம் குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அந்த மேடையில் கேட்டதற்கு மோடியிடமிருந்து நேரடி பதில் இல்லை. இதுதான் நிர்வாக ரீதியான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த மேடையில் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் திரும்ப திரும்ப கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க, இதை வந்து அரசியல் முழக்கமாக பார்க்காதீங்க, இது வந்து தமிழ்நாட்டு மக்களோட தேவைக்கான கோரிக்கையாக தான் நான் முன்வைக்கிறேனே தவிர இது அரசியல் முழக்கம் அல்ல என்றும் ஒரு டிஸ்க்ளைமரும் சேர்த்து தான் சொல்கிறாரு ஸ்டாலின். ஆன போதும் அவருக்கு பிறகு இறுதியாக நிறைவுரையாற்றிய மோடி இந்த விஷயத்தை வெள்ள நிவாரணம் பற்றி எதையும் குறிப்பிடாமல் தமிழ்நாட்டுக்கு வரலாறு காணாத நிதி ஒதுக்குகிறோம் என்று கூறுகிறார். இவர் வரலாறு காணாத வெள்ளம் என்கிறார், இவர் வரலாறு காணாத நிதி ஒதுக்கீடு என்கிறார். ஆனால் வரலாறு காணாத வெள்ளத்துக்கு என்ன நிதி ஒதுக்கீடு என்பது பற்றிய ஒரு விடையை இன்று தமிழகத்துக்கு வந்த மோடியின் வருகையில் ஏதாவது பதில் கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். எந்த பதிலும் இதுவரை இல்லை என்பதுதான் உண்மை. இதை திமுக என்ன சொல்றாங்கன்னா, டிசம்பர் முதல் வாரத்திலே சென்னையிலே வெள்ளம் தாக்கிய போது, வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட போது மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்தார். அதன் பிறகு மத்திய இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் வந்தார். அதற்கப்புறம் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்தார். இன்று இத்தனை அமைச்சர்களுக்கும் தலைமை அமைச்சரான மோடியே வந்திருக்கிறார். ஆனாலும் நிதி வரவில்லையே என்பதுதான் திமுக வந்து இன்றைக்கு வந்து சமூக தளங்களில் எழுப்பியிருக்கிற முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. இதுதான் இரண்டு தரப்புக்குமான அரசியலாகவும் இது மாறி இருக்கிறது. திமுக வெர்சஸ் பிஜேபி என்ற அரசியலாகவும் இது மாறி இருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்று திருச்சி வந்த பிரதமர் அவர்களை நிர்வாக ரீதியாக தமிழ்நாடு முதலமைச்சர், ஆளுநர், அமைச்சர்கள் இவரெல்லாம் வரவேற்கிறாங்க. இது நிர்வாக ரீதியான வரவேற்பு. அரசியல் ரீதியாக யார் யார் வரவேற்றார்கள் என்பதுதான் இது வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வகுக்கும் வியூகம் என்னவாக இருக்கிறது என்பதற்கு ஒரு மேலோட்டமான விடையை கோடிட்டு காட்டுகிறது. இன்று திருச்சி விமான நிலையத்துக்கு, அதாவது இதுவரை சோகால்டு NDA என்று அழைக்கப்படும் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அந்த அதிமுகவோடு சேர்ந்திருந்தார்கள் அல்லவா, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் GK Vasan, புதிய தமிழகம் கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி, தமிழ்நாடு மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியன், புதிய நீதி கட்சியின் தலைவர் AC Shanmugam, இப்படி ஏற்கனவே அதிமுக பிஜேபி எல்லாம் சேர்ந்து இருந்த அந்த அணியிலே தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்தவர்கள் எல்லாருமே இன்றைக்கு மோடியை வரவேற்றார்கள். இவர்களில் இன்னொரு முக்கியமான விஷயம், அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர் என்று அறிவிக்கப்பட்ட, இன்று வரை அதிமுக கரைவேட்டி கூட கட்ட முடியாத OPSும் இன்று மோடியை வரவேற்றிருக்கிறார். இதுதான் வந்து அடுத்த நாடாளுமன்ற, அதை வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாஜக அமைக்கும் அணிக்கான வியூகமாக இருக்குமோ என்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஏனென்றால் கடந்த செப்டம்பர் மாதமே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக அறிவித்து விட்டார். சமீபத்திலே நடந்து முடிந்த அதிமுகவின் பொதுக்குழு கூட்டத்திலே கூட அதை பிரகடனமாகவே அறிவித்தார். எந்த தேசிய கட்சியை நம்பியும் அதிமுக இல்லை, அதிமுக தலைமையிலே வலுவான கூட்டணி அமையும் என்று மீண்டும் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். ஆனால் இந்த நிலையில் மோடியை வரவேற்பதற்கு இதுவரை எடப்பாடியோடு இருந்தவர்கள் தான் இவர்களெல்லாம். GK வாசனாக இருக்கட்டும், கிருஷ்ணசாமியாக இருக்கட்டும், ஜான் பாண்டியனாக இருக்கட்டும், AC சண்முகமாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் எடப்பாடி பழனிசாமியிடம் தானே இருந்தார்கள். இப்போது இவர்கள் இன்று மோடியை வரவேற்க வந்ததால் இவர்கள் பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு வந்து விடுவார்களா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஆனால் இது பற்றி அந்த கூட்டணி கட்சிகள் சிலரிடம் கேட்டபோது, பிரதமர் வர்றாருங்க, அவரை வரவேற்க வந்திருக்கோம், GK Vasan வந்து இப்போது வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் இணைய வேண்டும் என்ற முயற்சியில் தான் இன்றைய வரைக்கும் இருக்கிறார். அந்த அந்த கூட்டணி முறிவு அந்த ஏற்பட்ட சூழலில் கூட அவர் கடைசி வரை இந்த கூட்டணி முறிவடையாமல் இருக்கத்தான் முயற்சி மேற்கொண்டார். இப்போதும் அந்த கூட்டணியை மீண்டும் இணைப்பதற்கான முயற்சியில் தான் இருக்கிறார். நீங்கள் AC Shanmugam Vellore தொகுதியையோ ஆரணி தொகுதியையோ குறிவைத்து நிற்கிறார். அப்போது அவருக்கு என்னன்னா அதிமுக பக்கம் இருக்கலாமா, பாரதிய ஜனதா கட்சி பக்கம் இருக்கலாமா அப்படின்ற ஒரு டைலாமா இன்னமும் இருக்குது. அதே மாதிரி மற்ற கட்சி தலைவர்களுக்கும் இருக்குது. ஆனாலும் மோடியே வருவதால் அவரை வரவேற்பது எதிர்காலத்தில் ஒருவேளை தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று நேற்று கூட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் GK Vasan தனது நெருங்கிய நண்பர்களிடம் சொல்லியிருக்கிறார். ஒருவேளை மீண்டும் இந்த கூட்டணி இணைந்தால் கூட அப்போது மோடியின் குட்புக்கிலே நாங்களாம் இடம்பெற்றிருக்கிறோமே என்ற ஒரு விஷயத்துக்காக கூட இன்றைக்கி அவர்கள்லாம் வந்திருக்கலாம். தேர்தல் அரசியல் என்று வந்தபோது அதிமுகவுக்கு பலமா பாஜகவுக்கு பலமா என்ற கணக்கு தான் எடுபடுமே தவிர இந்த மோடிக்கு அவர்கள் வந்து வரவேற்பு கொடுத்ததாலேயே அவர்கள் எல்லாம் மோடி பக்கம் சாய்ந்து விட்டார்கள், பாஜக பக்கம் சாய்ந்து விட்டார்கள் என்ற ஒரு கருத்துக்கு வர முடியுமா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. அதே நேரம் நாம் பிஜேபி தமிழ்நாடு சில முக்கிய நிர்வாகிகளிடம் விசாரித்த போது, அதாவது இந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் திருச்சி விமான நிலையத்துக்கு வருமாறு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி சார்பிலே ஒரு முறையான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதை மதித்து தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஓபிஎஸ்க்கும் அந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஓபிஎஸ் ஏற்கனவே 2-3 முறை தமிழகம் வந்தபோதும் சரி, டெல்லியிலேயும் சரி மோடியை சந்திக்க கடுமையாக முயற்சித்தார். ஆனால் அவரால் அப்போது சந்திக்க முடியவில்லை. இந்த முறை அவர் சந்தித்து வணக்கம் தெரிவித்திருக்கிறார். மோடியும் வணக்கம் தெரிவித்து சென்றிருக்கிறார். இந்த நிலையில் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலை இன்று கூட திருச்சியிலே அந்த ஸ்வச் பாரத் அப்படின்ற ஒரு கேம்பெயின் பண்ணாங்க, அதாவது மோடி வருகையை ஒட்டி. அப்போது செய்தியாளர்களிடம் அவர் உரையாடும் போது ஒரு கேள்வி அவரிடம் கேட்கப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி வரவில்லையே, பிரதமரை வரவேற்க வரமாட்டார் போலிருக்கிறது என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அந்த கேள்வியே தவறான கேள்விதான். ஏனென்றால் அதிமுக பாஜக கூட்டணி உடைந்து விட்டது என்று அதிமுக அறிவித்து விட்டது. இப்போ எப்படி எடப்பாடி வருவார்? அவர் நிர்வாக ரீதியான பதவியில் இருந்தால் அவர் வந்திருக்கலாம். ஒரு முதலமைச்சராக அவர் இருந்திருந்தார்னா நீங்கள் வர்றதை பற்றியும் வராத பற்றியும் விவாதிக்கலாம். ஆனால் இப்போது அவர் அதிமுக பாஜக கூட்டணியில் இல்லை. இந்த நிலையில் அந்த கேள்விக்கு அண்ணாமலை பதில் சொல்லும்போது, மீண்டும் மோடி இந்தியாவை ஆட்சி செய்ய வேண்டும், அவரே மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக வர வேண்டும் என்று ஆத்ம சுத்தியோடு விரும்புபவர்கள் இங்கே வரவேற்க வருகிறார்கள். நாங்கள் யாரையும் வாருங்கள் என்று அழைக்கவில்லை. அதே போல எவரேனும் இங்கே வராவிட்டால் அது பற்றி எங்களுக்கு வருத்தமும் இல்லை என்று அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். உடனே எடப்பாடிக்கு வராததை பற்றி அண்ணாமலை இப்படி சொல்லியிருக்கிறார் என்று ஒரு செய்திகள்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. எடப்பாடிக்கு இங்கே ரோலே இல்லை அப்படிங்கிறது தான் அரசியல் யதார்த்தம். ஏனென்றால் தமிழ்நாடு பாஜகவிலும் சரி, தேசிய பாஜகவிலும் சரி, இன்னமும் எடப்பாடியோடு தொடர்பில் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்போ என்ன இவங்களோட இது என்னன்னா, அதை திமுக அரசாங்கத்தின் மீது நாளுக்கு நாள் மக்களின் அதிருப்தி அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் அதிமுகவும் பிஜேபியும் தனித்தனியாக நின்றால், இரண்டு அணிகளாக நின்றால் திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் சிதறி மக்களவைத் தேர்தலில் பெரிய வெற்றி பெறுவதற்கு திமுகவுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏன் அந்த வாய்ப்பை நமக்கு கொடுக்கணும்? இங்கே அதிமுகவும் பிஜேபியும் தற்காலிக பிரச்சனையை முடித்துக்கொண்டு மீண்டும் கூட்டணியை தொடரலாமே என்ற கோரிக்கையும் என்ற அந்த முயற்சியும் தொடர்ந்து எடப்பாடியிடம் அதான் வைக்கப்பட்டு தான் வருகிறது. ஆனால் அவர் வந்து வெளிப்படையாகவும் சரி, தன்னிடம் தனிப்பட்ட முறையிலே உரையாடுபவர்களுடன் சரி, தொடர்ந்து இதை மறுத்து தான் வந்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் எடப்பாடிக்கு நெருக்கமான சேலத்து நண்பர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்காக தமிழ்நாட்டிலே 30 MP தொகுதிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுக வேட்பாளர் பட்டியலை தயார் செய்து கொண்டிருக்கிறார். என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, இவங்க கூட்டணி கிட்டன்றீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அவர் வந்து அதிமுக 30 சீட்டில் யார் யாரை போடலாம் என்று கொங்கு மண்டலத்துடைய எம்பி தொகுதிகளில் ஆரம்பித்து மற்ற மண்டலங்களில் இருக்கக்கூடிய எம்பி தொகுதிகள் வரை பட்டியல் எடுத்து அந்த 40இல் மீதி 10 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கலாம் என்ற முடிவுக்கு வந்து கிட்டத்தட்ட 30 தொகுதிகளுக்கு அவர் வேட்பாளர் தேர்வையே ஆரம்பித்து விட்டார். நீங்கள் வந்து மீண்டும் அதிமுக கூட்டணி வருமா, இந்த திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் சிதறுமா அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. அவருக்கு தன்னை நிரூபிச்சாகணும். அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கித்தான் எடப்பாடி சென்று கொண்டிருக்கிறார். அதனால் இந்த பிஜேபியோட இந்த முயற்சிகளுக்கெல்லாம் அவர் பதில் கொடுக்காமல் 30 தொகுதிகளுக்கு அதிமுக வேட்பாளர் பட்டியலை தயார் செய்து வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. இதுதான் நிலைமை. இந்த நிலையில் இன்று பிரதமர் மோடியை வரவேற்க சென்ற இந்த கூட்டணி கட்சி தலைவர்களின் நிலைப்பாடு என்ன ஆகும் என்பது போக போகத்தான் தெரியும். ஜனவரி 2ஆம் தேதியான இன்றைய முக்கியமான நிகழ்வுகள் படி தமிழ்நாட்டின் வெள்ள நிவாரணம் பற்றி மோடியின் மௌனம், அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் உருவாகுமா அல்லது பாஜக தலைமையிலான தனி அணி உருவாகுமா என்பது பற்றியான இந்த பிரதமரை வரவேற்க சென்றவர்களை வைத்து எழுப்பப்படும் கேள்விகளை வைத்து நடக்கக்கூடிய விவாதம். இது ரெண்டு தான் இன்றைய அரசியலை, இன்றைக்கு தமிழ்நாடு அரசியலை மையமாக வைத்து நடக்கக்கூடிய விவாதங்கள். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.